இப்படி வச்சு எடு. இப்படி வச்சு எடு. Okay, hello guys. So இன்னைக்கு குரூப் 4 எக்ஸாம் நடந்திருக்கு. ஸோ நடந்து முடிஞ்சு எல்லாருமே வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எப்படி எக்ஸாம் எழுதியிருக்காங்க அப்படின்றத முதல் கேட்டுட்டு மற்ற அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம அப்புறமா பேசலாம். ஓகே, வா சரண்யா, கிட்ட வா வா, சென்டர்ல நின்று தான் எடுக்கணும். சார், எக்ஸாம் எப்படி எழுதிருக்கீங்க? ஈஸியா இருந்துச்சா? படிச்சவங்களுக்கு ஈஸியா? தமிழ் ஈஸியா இருந்துச்சா சார்?
தமிழ் ஈஸியாக.
தமிழ் ஈஸியா இருந்துச்சு.
தமிழ் ஈஸியாக.
Okay okay. Excuse me ma'am, exam எப்படி எழுதிருக்கீங்க? நல்லா எழுதிருக்கீங்களா? எது மேம் ஈஸியா இருந்துச்சு?
ஜிஎஸ் கொஞ்சம் பரவாயில்லாம, தமிழ் கொஞ்சம் டஃப்பாக இருக்குது.
ஜிஎஸ் ஈஸியா இருந்துச்சா? தமிழ் டஃபா இருந்துச்சா? மேக்ஸ் ஈஸியா இருந்துச்சா? எப்படி எழுதிருக்கீங்க எக்ஸாம்?
மேக்ஸு கொஞ்சம் போட டைம் இல்லை, தமிழுக்கே யோசிச்சதுனால.
டைம் இல்லை. அப்படியா? சரி ma'am, okay, thank you.
Okay, thank you.
Voice கேக்குதா? ஹலோ மேம், எக்ஸாம் எப்படி எழுதிருக்கீங்க?
நல்லா இருந்துச்சு.
நல்லா எழுதிருக்கீங்களா? எதுல மேம் ஈஸியா இருந்துச்சு?
லாஸ்ட் ஃபைனல் செஷன் மட்டும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ஃபைனல் மட்டும் கஷ்டமா இருந்துச்சு. ஓகே சார், எக்ஸாம் எப்படி எழுதிருக்கீங்க? எது ஈஸியா இருந்துச்சு? எல்லாமே ஈஸியா இருந்துச்சா? சார் ஒரு நிமிஷம். ஓகே, ஸோ வரவங்க கிட்ட அப்படியே நம்ம கேட்கலாம் எக்ஸாம் எப்படி இருந்துச்சுன்னு. So excuse me ma'am, exam எப்படி எழுதுனீங்க? பரவாயில்லாம இருந்துச்சா? நல்லா பண்ணீங்களா? எது ஈஸியா இருந்துச்சு?
நான் ஃபர்ஸ்ட் டைம் தான் அட்டன் பண்ணியிருக்கேன். அதனால ட்ரையல் மாதிரி தான்.
Okay okay ma'am, okay. டேய் கேமரா கரெக்டா கவர் பண்ணுங்க மேம். ஜெபராஜ் மேம் வாங்க, நான் உங்களுக்கு தான். மேம் எக்ஸாம் எப்படி எழுதுனீங்க?
நல்லா பண்ணியிருக்கேன்.
எது ஈஸியா இருந்துச்சு?
இலக்கணம் அதிகமாக கேட்டிருந்தாங்க. மேக்ஸ் வந்து ஒரு 27 கொஸ்டின்ஸ் கிட்ட இருந்தது. மற்றபடி ஓகே தான். ஜிஎஸ் ஓகேவாக தான் இருந்துச்சு.
27 வந்துருந்துச்சா?
27.
ஜிஎஸ்ல எந்த டாபிக்ல இருந்து அதிகமா கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க?
ஜிஎஸ் வந்து நார்மலாக தான் இருந்தது. தமிழில் வந்து இலக்கணத்துக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருந்தாங்க.
ஓகே மேம், எப்படி எழுதுனீங்க? டைம்லாம் கரெக்டா இருந்துச்சா?
நல்லா பண்ணியிருந்தேன்.
அந்த ஏபிசிடி மார்க் பண்றதெல்லாம் இப்ப கம்மி பண்ணியிருந்தாங்களே, அது எப்படி இருந்துச்சு?
டைம் அது ஈஸியாக இருந்தது. மேக்ஸ் வந்து லாஸ்ட்டில் ஒரு 15 கொஸ்டின் கிட்ட வச்சுருந்தாங்க. ஸோ அதனால கொஞ்சம் டைம் வந்து கொஞ்சம் இதாக இருந்தது. மற்றபடி
Okay ma'am, okay okay ma'am, thank you. Ma'am exam எப்படி எழுதுனீங்க? நல்லா எழுதுனீங்களா? எது ஈஸியா இருந்துச்சு மேம்?
ஜஸ்ட் சும்மா சிம்பிள் அட்டன் பண்ணீங்க. ஓகே மேம், எக்ஸாம் எப்படி எழுதுனீங்க? ஓகேவா தானா? இல்லை என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தீங்க? கொஸ்டின் பேப்பர் எப்படி இருந்துச்சு? ஓகே, டைம் மேனேஜ்மெண்ட்லாம் கரெக்டாக இருந்துச்சா? கரெக்டாக இருந்துச்சா? Okay ma'am. Sir excuse me, exam எப்படி எழுதுனீங்க?
கொஞ்சம் டஃப்பு தான்.
டஃப்பு தானா? எந்த டாபிக் ரொம்ப டஃப்பாக இருந்துச்சுன்னு ஃபீல் பண்ணீங்க?
ஜிஎஸ்.
ஜிஎஸ் ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. என்ன டாபிக்ல இருந்து அதிகமான, இப்போ யூனிட் 6ல இருந்து 20 கொஸ்டின் கேட்போம்னு சொல்லியிருந்தாங்களே, அந்த மாதிரி கேட்டிருந்தாங்களா?
அதெல்லாம் எல்லாமே கரெக்டாக தான் கேட்டேன்.
எல்லாமே கரெக்டாக கேட்டிருந்தாங்க. மேக்ஸ்ல இருந்து கொஸ்டின்ஸ் கூட அந்த மாதிரி கேள்விப்பட்டேன், அந்த மாதிரிலாம்.
இல்லை, கரெக்டாக தான் வந்தது.
ஓகே, பட் ஜிஎஸ் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
ஜிஎஸ் மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது.
தமிழ் எப்படி ஃபீல் பண்ணீங்க?
தமிழ் கொஞ்சம் ஈஸி தான்.
தமிழ் ஈஸியா இருந்துச்சா?
ஈஸி.
ஓகே சார், இந்த 3 ஹவர்ஸ் அந்த டைம் ஏபிசிடி எல்லாம் கவுண்ட் பண்றதெல்லாம் குறைச்சிருக்காங்கல்ல, அது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ஆமாம், அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக தான் இருந்தது மொத்தமே.
கரெக்டா இருக்கா? ம் ம் ஓகே, சரி, நீங்க நல்லா பண்ணிருக்கீங்களா?
அதை பற்றி எந்த டவுட்டுமே இல்லை. நான் நல்லா பண்ணேன்.
Okay sir, all the best. So இந்த மாதிரி வரிசையா வரட்டும், நம்ம கேட்கலாம். எக்ஸ்கியூஸ் மீ, எக்ஸாம் எப்படி எழுதிருக்கீங்க?
நல்லா எழுதிருந்தோம். ஈஸியாக தான் கேட்டிருந்தாங்க.
நல்லா எழுதிருக்கீங்களா? ஈஸியா தான் இருந்துச்சா?
ஆமாம்.
எது உங்களுக்கு ரொம்ப ஈஸியா ஃபீல் பண்ணீங்க?
தமிழில் தான் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
தமிழ் ஈஸியா இருந்துச்சு.
ஆமாம்.
மேக்ஸ் எல்லாமே
மேக்ஸுமே ஓரளவுக்கு நல்லா இதுதான் போட்டு பார்த்தா ஈஸியாகவே இருந்துச்சு. ஆமாம்.
Okay okay. இந்த ஏபிசிடி எல்லாம் இப்ப ரிமூவ் பண்ணிருக்காங்கல்ல, கவுண்ட் பண்றதெல்லாம், அதெல்லாம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
அது கொடுத்துருந்தா ஈஸியாக இருந்திருக்குமோன்னு அந்த ஒரு லைட்டாக.
ஏன் அப்படி? அது
ஏன்னா அதை வச்சு இது பண்ணிடலாம்ல ஈஸியாக.
ஓ அப்படின்றீங்களா?
ஆமாம்.
ஓஎம்ஆர் ஷீட் ஹேண்ட்லிங்லாம் மற்றபடி ஈஸியா தான் இருந்துச்சா?
அதெல்லாம் ஈஸி தாங்க.
ஓகே ஓகே, எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி எழுதிருக்கீங்களா?
ஓகே, வந்து அப்படி வந்துடும்.
Okay sir, all the best, all the best.
ah.
Excuse me ma'am, sir exam எப்படி எழுதிருக்கீங்க? பரவாயில்லையா? நல்லா எழுதிருக்கீங்களா?
புதுசாக கேட்டிருக்காங்க.
புதுசா நிறைய கேட்டிருக்காங்களா? ப்ரீவியஸ் இயர்ல இல்லாத மாதிரி நிறைய கேட்டிருக்காங்களா?
கண்டிப்பாக நிறையா புதுசாக தான்.
புதுசா தான் கேட்டிருக்காங்க. தமிழ் எப்படி இருக்கு?
கம்ப்ளீட்டாக சிலபஸ் தமிழில் ஃபுல்லாக மாறி
ஃபுல்லாவே மாறிடுச்சு. Okay okay. இல்ல சிலபஸ்ல ஈஸியான டாபிக்ஸ் கொடுத்திருந்தாங்களா?
இலக்கணம்
85 கொஸ்டின் கேட்பாங்க இலக்கணம்னு, அந்த மாதிரியே கேட்டிருந்தாங்களா? ஓகே ஓகே, அப்ப தமிழ் ஈஸியா தான் இருந்திருக்கும்ல?
தமிழ் ஈஸி தான் இந்த தடவை. ஆனால் புது அப்ரோச்சாக இருந்தது.
புது அப்ரோச்சா இருந்துச்சு.
ஏன்னா எப்பயும் நம்ம இலக்கியம் படிச்சிருக்கோம், இந்த தடவை இலக்கணம் அதிகம்.
ஆ ஆ ஆ அதிகமா வந்துருச்சு. அது அவங்க முன்னாடியே சொல்லியிருந்ததுதான்.
அது மாதிரி டிரான்ஸ்லேஷன் அதிகமாக வேணும்.
டிரான்ஸ்லேஷன் கேட்டிருந்தாங்களா?
இங்கிலீஷ் தான் நிறைய வந்துச்சு.
ஓகே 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 ஓகே, நீங்க நல்லா பண்ணிருக்கீங்களா? Okay okay sir, all the best. நல்லா பண்ணுங்க. இருங்க இருங்க இருங்க, ஒரு நிமிஷம். ஸோ ஒரு நிமிஷம். ஓகே, கேட்ட வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா எல்லாருமே நல்லா பண்ணிருக்கோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. எக்ஸ்கியூஸ் மீ மேம், எக்ஸாம் எப்படி பண்ணிருக்கீங்க?
ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட் ஓரளவுக்கு ஓகே பண்ணி.
ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டா? Okay okay. So expect பண்ணி போயிருப்பீங்களா ஒண்ணு, அதுக்கு எப்படி இருந்துச்சு உங்களுக்கு அவுட்கம்?
ஆ, ஓரளவுக்கு ஈஸியாக இருக்க மாதிரி தான் இருந்துச்சு.
ஈஸியா இருக்க மாதிரி இருந்துச்சு. ஆனா எல்லாருமே கம்ப்ளீட்டா டிஃப்ரெண்ட் அப்ரோச் அந்த மாதிரிலாம் சொல்றாங்களே,
நான் இது ஃபர்ஸ்ட் அப்ரோச்சுன்றனால எனக்கு என்ன தெரியல.
அதனால உங்களுக்கு தெரியல. மேக்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஈஸியா இருந்துச்சா?
மேக்ஸ் ஈஸியாக இருந்துச்சு.
ஓகே, எது நீங்க டஃபா ஃபீல் பண்ணீங்க?
ஜிஎஸ் தான்.
ஜிஎஸ் தான். ஓகே ஓகே. பாலிட்டில இருந்து கொஸ்டின்ஸ்லாம் எந்த மாதிரி கேட்டிருந்தாங்க மேம்? எது ரிலேட்டடா அதிகமா கேட்டிருந்தாங்க?
கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக தான்.
கரண்ட் அஃபேர்ஸா? ஓகே, மத்த எல்லா டாபிக்ல இருந்துமே கரண்ட் அஃபேர்ஸ் ஓவராலா கவர் ஆயிருந்தது.
ஓகே மேம், அப்படி தான் வந்துச்சு.
Okay ma'am, all the best, thank you. So ஓவராலா எல்லாருமே என்னாச்சு? ஓவராலா எல்லாருமே வந்து மிக்ஸ்டு ரிவ்யூவா இருக்கு. நம்ம கொஸ்டின் பேப்பர் பாக்குறப்ப தான் நமக்கு தெரியும். இன்னும் வந்துட்டு இருக்காங்க, நம்ம அவங்க கிட்டயும் கேட்கலாம். கேட்டுட்டு ஃபைனலா ஒரு டிசிஷன் நம்ம சொல்லலாம். எக்ஸ்கியூஸ் மீ, எக்ஸாம் எப்படி எழுதுனீங்க?
ஆ நல்லா ஆ என் ஃபஸ்ட் அட்டம்.
நல்லா எழுதுனீங்களா? ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் அது உங்களுக்கு? ஓகே, ஸோ என்ன மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தீங்க? எக்ஸாம் எப்படி இருந்துச்சு? கொஸ்டின் பேப்பர் பார்த்தோன்னே எப்படி இருந்துச்சு?
நான் என் ஸ்கூலில் எழுதுகிற பப்ளிக் மாதிரி நினச்சி வந்தேன். அதோட நான் கொஞ்சம் டஃப்பாக இருந்துச்சு.
டஃப்பாக தான் இருந்துச்சு.
ஆ
ஓகே, சின்ன படிச்சுட்டு இருக்கீங்களா அந்த எக்ஸாம்ஸ்க்கு?
ஆ
ஓகே, எவ்வளோ மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணலாம்? 200 கொஸ்டின்ஸ்க்கு எவ்வளோ கரெக்டாக போடலாம்?
100 போடலாம், அவ்வளோதான் தெரிஞ்சுருக்கேன். நல்லா thank you.
ஓகே ஓகே, கண்டிப்பாக நல்லா படிங்க.
Ah thank you.
ஓகேவா? Okay, thank you. Okay, so wait பண்ணுங்க, இன்னும் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க, அவங்க கிட்டயும் கேட்கலாம். கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாவும் வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதை பத்தியும் நிறைய details. Excuse me sir, exam எப்படி எழுதுனீங்க? கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்து என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க சார்?
அப்புறம் இந்த விடியல் திட்டம் அந்த மாதிரி இதுகள் தான்.
திட்டங்கள் பேஸ் பண்ணி கொடுத்திருந்தாங்களா?
திட்டங்கள் பேஸ் பண்ணி.
ஓகே, மேக்ஸ்லாம்?
மேக்ஸ் வந்து சிம்பிளிஃபிகேஷன் அந்த ரெண்டையுமே
மேக்ஸ்ல அதிகமா வந்த கொஸ்டின் தான் எது?
அதிகமாக வந்ததுன்னா சிம்பிளிஃபிகேஷன் தான் அதிகமாக வந்தது.
ஓகே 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 சார், நல்லா பண்ணிருக்கீங்களா?
நல்லா பண்ணும்.
Okay sir, okay, all the டைம் பத்தலையா?
time தான் மேம் கொஞ்சம் பத்தலை.
இந்த ஓஎம்ஆர்லாம் ஏபிசிடி கவுண்ட் பண்றதெல்லாம் இப்ப குறைச்சிருக்காங்களா, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
குறைச்சிருக்காங்க. அது கொஞ்சம் ஈஸியாக தான் மேம்.
ம்.
எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் பண்ணிட்டா எஸ்ன்னு கொடுத்தா மட்டும் போதும். அந்த இது ஈஸியாக இருக்கும்.
Okay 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 sir, all the best, all the best. கேட்கலாம் அடுத்தடுத்து வரவங்க கிட்ட. எக்ஸ்கியூஸ் மீ மேம், எக்ஸாம் எப்படி பண்ணீங்க? நல்லா பண்ணீங்களா?
ஆ
எதுல இருந்து நிறைய கொஸ்டின்ஸ் எதுல இருந்து கேட்டிருந்தாங்க மேம்?
கரண்ட் அஃபேர்ஸ் நிறையா இருந்தது.
கரண்ட் அஃபேர்ஸ் நிறைய இருந்தது. நீங்க நல்லா ப்ரிப்பேர் பண்ணிருந்தீங்களா?
ஆ ஒன் தான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன்.
ஒன் இயர் தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ எப்படி மேம் எக்ஸ்பெக்ட் பண்றீங்க? ரிசல்ட் எந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்றீங்க?
தெரியல, வந்து
சரி, ஓவராலா உங்களோட ஒரு வியூ இருக்கும்ல, ஈஸி, மீடியம், ஹார்டு அந்த மாதிரி.
மாட்ரேட்டாக இருந்தது.
மாடரேட்டா இருந்தது. Okay ma'am, thank you. So மாடரேட்டா இருந்தது அப்படின்ற ஒரு ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. ஸோ மோஸ்ட்லி வந்து எல்லாருமே அந்த மாதிரி ரிவ்யூஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. யாருமே ரொம்ப ஈஸி அப்படின்ற மாதிரி யாருமே சொல்லல. ஸோ தமிழ் பாத்தீங்க அப்படின்னா ஈஸியா இருந்தது, நிறைய டிரான்ஸ்லேஷன்ஸ் ரிலேட்டடா அதிகமா கேட்டிருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் மேக்ஸ். ஸோ மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் சிம்பிளிஃபிகேஷன்ஸ் அந்த மாதிரி நிறைய இருந்தா சொன்னாங்க. நம்ம வந்து கொஸ்டின் பாக்குறப்ப தெரியும். அதே மாதிரி ஜிஎஸ் ரொம்ப கஷ்டம், புதுசா அப்ரோச் பண்ணியிருந்தாங்க. ஜெனரல் ஸ்டடீஸ் ரிலேட்டடா அதிகமான கொஸ்டின்ஸ் வந்து இருந்தது. அந்த மாதிரிலாம் நிறைய ரிவ்யூஸ் வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ நம்ம பார்க்கலாம்.
கொஸ்டின் பேப்பரோட டிஸ்கஷன் நம்ம 1 மணிக்கு இப்போ ஸ்டார்ட் பண்ணிடுவோம். 1 மணிக்கு நம்மளோட சேனல்ல ஆப்டிடியூடோட டிஸ்கஷன் இருக்கும். ஸோ அடுத்ததான் உங்களுக்கு ஜென்ரல் ஸ்டடி, ஜென்ரல் தமிழ் இருக்கும் 1:30க்கு. ஸோ 2:30க்கு உங்களுக்கு வந்து ஜிஎஸோட ஆன்சர் கீ டிஸ்கஷன் நம்ம வந்து போட போறோம். ஸோ ஓவராலா இதுதான் ஆன்சர் கீயோட நம்ம ஹாலில் கேட்ட வரைக்கும். எக்ஸ்கியூஸ் மீ சார், எக்ஸாம் எப்படி இருந்துச்சு?
நல்லா தான் இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. ஸோ என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் அதிகமாக கேட்டிருந்தாங்க சார்?
ஈஸியாக அதிகமாக ஜென்ரல் நாலேஜ் அதிகமாக இருந்துச்சு. மற்றபடி எல்லாமே எப்பயும்.
ஓகே, ஸோ இதுதான். ஸோ மறக்காம 1 மணிக்கு எல்லாருமே நம்மளோட ஆன்சர் கீ நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஷெட்யூல் டைமிங் வந்து 1 மணிக்கு உங்களுக்கு, இங்க கொஞ்சம் நாய்ஸா இருக்கு. 1 மணிக்கு வந்து ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங்கோட கொஸ்டின் ஆன்சர் டிஸ்கஷன் போடலாம். தென் ஜிஎஸோட டிஸ்கஷன் வந்து உங்களுக்கு 2:30க்கு இருக்கும். நம்ம தமிழோட டிஸ்கஷன் வந்து 1:30. 3 ஷெடியூலா இருக்கு. கண்டிப்பா 3 ஷெடியூல்லையுமே பாருங்க. உங்களுக்கு தேவையான ஆன்சர்ஸ் கீஸ் நம்ம கொடுப்போம். உங்களுக்கு என்ன டவுட்ஸ்னாலும் நீங்க அதுல வந்து கேட்டுக்கலாம். ஓகேவா? So thank you, thank you so much. So live attend பண்ண எல்லாருக்குமே நன்றி. ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட்ல கேளுங்க, நம்ம அதையும் கேட்டு சொல்லலாம். Thank you.